பாகிஸ்தான் பிளஸ் சீனாவிற்கு ஒரே நேரத்தில் செக். ஜெர்மனி உதவியுடன் உருவாகும் கடல் ராட்சசன். இந்தியா முக்கிய மூவ். ஜெர்மனி நாட்டின் ஒத்துழைப்புடன் இந்தியாவில் 6 நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க மத்திய அரசு திட்டமிட்டிருக்கின்றது. கடல் சார்ந்த விஷயங்களில் சீனாவை எதிர்கொள்ள இந்தியாவிற்கு நீர்மூழ்கி கப்பல்களின் பலம் நிச்சயம் தேவை. எனவே இந்த முயற்சி சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கின்றது. மத்திய அரசின் கீழ் செயல்படும் பொதுத்துறை நிறுவனமான மசகான் டாக் யார்ட்ஸ் லிமிடெட் அடுத்த 10 ஆண்டுகளில் 6 நீர்மூழ்கி கப்பல்களை கட்ட திட்டமிட்டிருக்கின்றது. இதற்காக ஜெர்மனி நாட்டின் திஸ்ஸன்கிரப் மரைன் சிஸ்டம்ஸ் எனும் நிறுவனத்துடன் இணைந்து செயல்பட இருக்கின்றது. இதற்கான பேச்சுவார்த்தைக்குத்தான் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் உருவாக்கப்படும் நீர்மூழ்கி கப்பல்கள் டீசல், எலக்ட்ரிக் வசதியுடன் இயங்கும். இதில் ஏர் இண்டிபெண்டன்ட் புரோபல்ஷன் அம்சம் பயன்படுத்தப்படும் என சொல்லப்படுகின்றது. பொதுவாக டீசல் மூலம் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்கள் பேட்டரியை ரீசார்ஜ் செய்ய கடலின் ஆழத்திலிருந்து மேற்பரப்புக்கு அடிக்கடி வர வேண்டும். இதனால் இதன் மறைந்திருந்து தாக்கும் திறன் பாதிக்கப்படும் அபாயம் இருக்கின்றது. இதை சரி செய்யத்தான் ஏர் இண்டிபெண்டன்ட் புரோபல்ஷன் அம்சம் இந்த கப்பல்களில் சேர்க்கப்பட்டது. இந்த அம்சம் கொண்ட கப்பல்கள் அடிக்கடி மேற்பரப்புக்கு வரவேண்டிய அவசியம் இல்லை. அதிகபட்சமாக 2 வாரங்கள் வரை இந்த கப்பலால் நீருக்கு அடியில் மறைந்திருக்க முடியும். உள்ளேயே தனது பேட்டரியை இது ரீசார்ஜ் செய்து கொள்ளும். இது மட்டுமல்லாது கப்பலுக்குள் இருக்கும் வீரர்களுக்கு தேவையான ஆக்சிஜனை இது உள்ளேயே உற்பத்தி செய்து கொடுக்கும். அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களை விட இது அமைதியானது என்பதால் எளிதில் இதை கண்டுபிடிக்க முடியாது. ஜெர்மனியின் திஸ்ஸன்ஸ்கிரப் மரைன் சிஸ்டம்ஸ் நிறுவனம் ஏற்கனவே இந்தியாவிற்கு கப்பல்களை தயாரித்து கொடுத்திருக்கின்றது. 1980களில் இந்தியா 4 HDW class 209 ரக நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கியது. இந்த கப்பல்கள் கட்டுமானத்தில் திஸ்ஸன்ஸ்கிரப் மரைன் சிஸ்டம்ஸ் நிறுவனம் முக்கிய பங்காற்றியது. தற்பொழுது இந்த நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த மத்திய அரசு சம்மதம் தெரிவித்திருக்கும் நிலையில் அடுத்த 6 மாதத்திற்குள் பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மறுபுறம் இந்தியா அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலை கட்டவும் திட்டமிட்டிருக்கின்றது.